வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வழித்தடங்களும் கிட்டத்தட்ட மின்மயமாக்கப்பட்டு விட்ட நிலையில் மதுரையிலிருந்து போடிநாயக்கனூர் வரையிலான அந்த அகல ரயில் பாதையில் மின்மயமாக்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. அந்த பணிகள் அனைத்தும் முடிவடைந்த பிறகு சோதனை ஓட்டமும் நடத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக என்ன பயன் இருக்கும் அப்படின்னா, ரயில்களின் வேகம் அப்படிங்கிறது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. கிட்டத்தட்ட மதுரையில் இருந்து போடிநாயக்கனூர் வரைக்கும் ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆகக்கூடிய அந்த ரயில் பயணம் அப்படிங்கிறது மேலும் நேரம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரங்களில் அதிக ரயில்கள் இயக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் இருக்கிறது. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இரண்டு ரயில்கள் மட்டுமே இப்போது போடிநாயக்கனூர் வரை இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒன்று, மதுரையில் இருந்து காலையில் கிளம்பி வரக்கூடிய அந்த பேசஞ்சர் ரயில் வந்து அங்கேயே நின்றுட்டு ஈவினிங் தான் திரும்பவும் கிளம்பி போகுது. அது மட்டும் இல்லாமல் போடிநாயக்கனூருக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து வாரம் மூன்று முறை இயங்கக்கூடிய ரயிலும் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பத்தாது, பகல் நேரங்கள்லையும் நிறைய ரயில்கள் வேண்டும் அப்படின்னு கோரிக்கை எழுந்தது. அதற்காக இப்போதைக்கு வாய்ப்பில்லை, மின்மயமாக்க பணிகள் எல்லாம் முடிவடைந்த பிறகு அதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போது அந்த பணிகளும் முடிவடைந்து விட்டது. ரயில்களின் வேகமும் அதிகரிக்கப் போகிறது. அதே நேரத்தில் அதிக ரயில்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பெரும்பாலும் போடிநாயக்கனூரில் இருந்து இருக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, திருச்சி வழியாக சென்னை எக்மோருக்கு தினசரி ரயில் வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அப்படிங்கிறதும் இருக்கிறது. இந்த பணிகள் எல்லாம் முடிந்த பிறகு அது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் இன்னொரு விஷயம் சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, இந்த மேம்பால பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது, அது முடிந்த பிறகு அதிகப்படியான ரயில்கள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மின்மயமாக்கப்பட்ட பிறகு, வேகம் அதிகரிக்கப்பட்ட பிறகு அதிக ரயில்கள் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய தேனி மாவட்ட மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சபரிமலை சீசனும் இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் வர இருக்கிறது. அதற்காக சிறப்பு ரயில்களும் அதிக அளவில் இயக்கப்பட வேண்டும். இதற்கெல்லாம் முழு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய மின்மயமாக்கும் பணிகள் நிறைவடைந்திருப்பது ஓரளவு நிம்மதியை தருகிறது. ஆனால் அதிகப்படியான மரங்கள் வெட்டப்பட்டது வருத்தத்தையும் தருகிறது. ஏதோ நல்லது நடந்தால் சரி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.